என்ன அசிங்கப்படுத்திட்டு அவ அவ குடும்பத்தோட சந்தோஷமா இருக்காளா? என்ன எதிர்த்தவங்களுக்கு கதி என்னன்னு அவளுக்கு காட்ட வேண்டாம், காட்டுற. அந்த குடும்பத்தோட பையன் என்னடானா என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாடிட்டா. ஒன்னும் தெரியாத என் பொண்ணு மனசுல ஆசை வார்த்தை பேசி அவன் மனசை மாத்தி கூட்டிட்டு ஓடி போயிட்டான். இவன் என்னடானா இப்ப என் வாழ்க்கையில விளையாடிட்டு இருக்கா. பொதுமக்கள் என் மேல வச்சிருந்தா மரியாதையும் பயத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டா. அவளை இப்படியே விட்டு வச்சா திரும்பவும் அவ என்கிட்ட மோதுவா. அதனால அவ சாகணும். அவ மட்டுமில்ல, ஒட்டுமொத்த குடும்பமும் சாகணும். அவ அக்கா கல்யாணத்தன்னைக்கு அந்த கல்யாண மண்டபம் மயான மண்டபம் ஆகணும். அதுக்கு ஒரே வழி, அந்த கல்யாண மண்டபத்தில் பூம்பு வெடிக்கணும். அதுக்கு ஏற்பாடு பண்றான்.
அண்ணே சொல்லிட்டீங்களே, பாம்பு வைக்கிறால எனக்கு நல்லா தெரியும். வேலையை கரெக்டா முடிப்பான், எந்த ஒரு சந்தேகமும் வராம பார்த்துப்பானே.
அவனை நான் மீட் பண்ணணும், ஏற்பாடு பண்ண.
நீங்க எது பண்றதா இருந்தாலும் யாருக்கும் எந்த சந்தேகம் வராம பாத்துக்கோங்க. முக்கியமா விட்னஸ் இல்லாம பாத்துக்கோங்க.
ம்
அப்ப நான் கிளம்புறேன்.
ம் நீ கிளம்பு.
சுப்பு, நான் பஞ்சாயத்து போர்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
வரட்டுமா?
பரவாயில்ல, பஸ்ஸு சீக்கிரமாக வந்துருச்சு, வந்து சேர்ந்துட்டோம்.
ஆமாங்க.
ஆ அண்ணே,
கணேசா, வா வா வாமா லட்சுமி.
வணக்கம் மாமா.
பிரயாணமெல்லாம் சௌக்கியமாக இருந்துச்சா?
ஆ எல்லாம் சௌகரியமாக இருந்துச்சு.
வாங்க உள்ள போகலாம்.
வாம்மா, ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. இங்கே வரும்போது எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது.
சுப்புலட்சுமி, யார் வந்திருக்கான்னு பாரு.
அப்புறம் எப்படி இருக்கீங்க அண்ணே? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
முன்னைக்கு இப்போ பரவாயில்லப்பா.
ஆ வாங்க வாங்க வாங்க.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆ வாங்க அண்ணே.
ஆ நல்லா இருக்கேங்க. வீட்டில் பிள்ளைங்களாம் நல்லா
ஆ
ஆ நாங்க நல்லா
இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இருக்கோம்.
ஆமாம், எங்கேயோ அவசரமாக புறப்பட்டுட்டு இருந்தீங்க போல இருக்கு. என்னை பார்த்து தான் அப்படியே நின்றுட்டீங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம தோட்டத்துக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு ஏக்கர் விலைக்கு வந்துச்சு, அதை வாங்கி போட்டேன். தீர்வு விஷயமா பஞ்சாயத்து போர்டு வரைக்கும் போகலான்னு போனேன். ஏய் தபல நீ வந்துட்ட.
அப்படியா?
நீ போய் சாப்பாடு எடுத்து வை இப்போ.
ஆ இருக்கட்டும் அண்ணே, ஒன்றும் அவசரம் இல்லை. நாங்கள் இப்போ தானே வந்திருக்கோம். எல்லாம் இருந்து நிதானமாக மெதுவாக சாப்பிட்டுக்கலாம். ஆ இதில் இருந்து பத்திரிக்கை எடு. அண்ணே ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்களா?
ஆ
மெஸ் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, ஏதோ கையை கடிக்காம ஆண்ட புண்ணியத்தில் ஓரளவுக்கு போயிட்டு இருக்குண்ணே. பூஜாவுக்கு சீக்கிரமாக ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டேன்னா சாந்தி கல்யாணம் முடிஞ்சு அவ கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு நானும் கொஞ்சம் நிம்மதி ஆகிடுவேன்.
கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக முடியும்.
ஆ கொண்டாங்க, இந்தா அதை இதில் வை. ஆ,
கல்யாண வேலையெல்லாம் ஜரூரா நடந்துகிட்டு இருக்குல்ல?
அதெல்லாம் அமக்கலமாக நடந்துக்கிட்டு இருக்குண்ணே. கல்யாண வேலை இருந்ததுனால தான் என்னால் உடனடியாக வர முடியல. ஒரு வாரம் முன்னாலேயே வரணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், லேட் ஆயிடுச்சு. அண்ணே ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
ஏ என்னப்பது?
இருக்கட்டுண்ணே. அண்ணே, சாந்திக்கு கல்யாணம், வீட்டுக்கு பெரியவங்களா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு வாரம் முன்னாலே வந்திருந்து கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும்.
வாங்கிக்கோங்கக்கா.
சரி சரி, இதெல்லாம் எதுக்குப்பா? நம்ம வீட்டு கல்யாணம்ப்பா.
அப்படி இல்லைண்ணே, எல்லாத்துக்கும் ஒரு வரமுறை சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்ல. வீட்டுக்கு மூத்தவர் நீங்கள், அவங்கள முறைப்படி எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி தானே அழைக்கணும்.
நான் நிச்சயதார்த்தத்துக்கு வரலைங்கிறதுக்காக முறை சம்பிரதாயம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்குல்ல.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. நிச்சயதார்த்தம் நடந்தப்போ நீங்கள் உடம்பு முடியாமல் இருந்தீங்க, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஆனால் அதை நினச்சிக்கிட்டு இப்போ பத்திரிக்கை வைக்கிறதுக்காக நான் இங்கே வரல.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இதெல்லாம் நீ சொல்லித்தானே எனக்கு தெரியணும். சரி, நடவு வேலை முடிஞ்ச உடனே குடும்பத்தோடு வந்து சேர்ந்துடுறேன்.
மாமா, எங்க கூட அக்காவை அனுப்பி வைங்களேன், எங்களுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
ஆமாண்ணே, பசங்கள்லாம் வரும்போது முக்கியமாக சொல்லி அனுப்பிச்சாங்க, நீங்கள் திரும்பி வரும்போது பெரியம்மாவையும் கையோட கூட்டுவாங்கன்னு. அதனால நீங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைக்கணும்.
அனுப்பி வைக்கிறது எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைப்பா. ஆனால் நானும் என் பையனும் சாப்பாட்டுக்கு எங்கே போகிறது?
ஆமா, நம்ம மணி எங்க காணோம்?
ஆ, வயல்ல நடவு வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதை பார்க்க போயிருக்கான்.
ஓ
அக்கா, எல்லா வேலையும் முடிச்சிட்டு கல்யாணத்துக்கு சீக்கிரமா வந்து சேர்ந்துடணும்.
ம், சரிம்மா.
அண்ணே, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
ம், என்ன?
நம்ம தங்கச்சி வாசுகிய சென்னையில் வச்சு பார்த்தேன்னு உங்களுக்கு கூட ஃபோன் பண்ணி சொன்னேனே,
ம்,
அவ வீட்டுக்கே வந்துட்டானே.
உன் வீட்டுக்கு எதுக்கு வந்த? நீ வர சொன்னியா?
அண்ணே, நான் எதுக்கு என்ன அவளை நம்ம வீட்டுக்கு வர சொல்ல போகிறேன்? அவ யாரு என்னன்னு விவரம் தெரியாமையே அவ பையனுக்கு நம்ம பூஜாவை பொண்ணு கேட்டு வீட்டுக்கே வந்துட்டா. அவ வந்தப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது.
இல்லடா, அவ நல்லா யோசிச்சு தான் காய் நகர்த்தி பொண்ணு கேட்க வந்திருப்பா.
எனக்கு அப்படி தெரியல என்ன. அவ என்னை பார்த்ததும் ஒரேடியா அதிர்ச்சி ஆயிட்டா. அவ இஷ்டத்துக்கு என்னென்னமோ கண்ணா பின்னான்னு பேசிட்டு போயிட்டா.
அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு போனா நீ வாய் மூடி சும்மா இருந்தியா? நாலு அரை அரைஞ்சு விட்டு விட்டு வெளியே துரத்த வேண்டியதானே.
சரி விடுங்கண்ண, என் வீடுன்னு தெரியாமையே அவ வந்திருக்கிறா, அதை போய் நாமே ஏன் பெருசுப்படுத்தணும்?
இது பார், தெரிஞ்சோ தெரியாமலேயோ இப்படி ஒரு ரசமாக தான் நடந்து போச்சு. இனிமே அப்படி நடக்காம பாத்துக்க. அவளுக்கு நமக்கு எந்த ஒட்டுறவும் கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்க.
அது எனக்கும் தெரியும்ண்ணே. அவளால் நாம் பட்ட கஷ்டங்கள் அவமானங்கள் என்னென்னங்கிறத என்னாலேயும் அவளை சீக்கிரம் மறந்துட முடியாது.
எப்படிடா மறக்க முடியும்?
மறக்கக்கூடிய விஷயத்தையாவது செஞ்சுட்டு போனா. எவ்வளவு பெரிய விரோதமா இருந்தாலும் சாவுல ஒண்ணு சேர்ந்துன்னு சொல்லுவாங்க. ஆனா என் சாவுக்கு அவ வரக்கூடாது.
அண்ணே, அதுக்கு என்ன இப்படிலாம் பேசுறீங்க? கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்கண்ணே.
அன்னைக்கு அவ்வளவு பேருக்கு முன்னாடி நம்மளை தலைகுனிய வச்சுட்டு ஓடிட்டா. ஆண்டாள் மட்டும் ஒத்துக்கலன்னா மாயாண்டியோட கோவம் என்ன இருக்கும்? அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லியிருக்க முடியும்? அந்த நேரத்தில் அவன் என் காலில் விழுந்து சொல்லியிருந்தா கூட நான் செஞ்சுத்தானே ஆகணும்.
அப்படித்தான் எதுவும் நடக்கல இல்ல, அப்புறம் என்னண்ணே?
அதுக்கு தாண்டா ஆண்டாள் என்ன கேட்டாலும் இது வரைக்கும் நான் தட்டாம செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவ கேட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நம்முடைய பொண்ணு அவங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வச்சேன். இதுக்கெல்லாம் காரணம் அந்த வாசுகி.
என்னங்க நீங்க, தம்பி இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கு, அதுகிட்ட போய் நீங்க.
அக்கா, கவிதா எப்படி இருக்காக்கா?
ஆ நல்லா இருக்காம்மா, முழுகாம இருக்கா.
அப்படியா? கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நேத்து கூட இங்க வந்தா, நீங்க மறுபடியும் எப்ப வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா.
அண்ணே, நீங்க வேணா லட்சுமியை கூட்டிக்கிட்டு மாயாண்டி வீட்டுக்கு போய் பத்திரிகை கொடுத்துட்டு அப்படியே கவிதாவை கூட்டிட்டு வந்துருங்களேன்.
ஆ
டேய் கணேசா, என்னடா சொல்ற?
ஆ சரி.
மாயாண்டி வீட்டுக்கு நீயே நேர்ல போய் பத்திரிக்கை வைக்கிறதா முறை?
முறையெல்லாம் சரிதானே, ஆனா அந்த மாயாண்டிக்கும் எனக்கும் அவ்வளவா ஆகாது. அதான் லட்சுமியை அனுப்பி பத்திரிகை கொடுத்துட்டு வர சொல்லலான்னு பார்த்தேன்.
அப்படிலாம் செஞ்சிடாத. மாயாண்டி ஏற்கனவே தொட்டதுக்கெல்லாம் தப்பு கண்டுபிடிக்கிறவன். அவனை நமக்கு பிடிக்கலனாலும் நம்முடைய பொண்ணுக்காக நீயே போய் நேர்ல கொடுக்கறதா மரியாதை.
சரிண்ணே, நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? லட்சுமி புறப்படுமா, போயிட்டு வந்துடலாம்.
என்ன தம்பி இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள புறப்படுறேன்றீங்க? உள்ள வாங்க, காஃபி குடிச்சிட்டு அப்புறமா போலாம். வா லட்சுமி, வாங்க.
ஆ, நீ போய் எல்லாம் எடுத்து போ. வா உட்காரு.
டேய், நான் மணி பேசுறேன்டா. டேய், எவ்வளோ நேரம்டா வெயிட் பண்றது? காலகாலத்தில் வந்து ஆட்டி ஆரம்பிச்சிடலாம்ல. சீக்கிரம் வரியா? டேய், நேற்று மாதிரி இத்து போன கார்டு எடுத்துட்டு வராதடா, நல்ல கார்டை எடுத்துட்டு வா, அப்பதான் விளையாடுறதுக்கு வசதியா இருக்கும். வந்துறியா? வச்சிடறேன்டா. டவுனுக்கு போய் ஒரு சூப்பர் ஃபாரின் சரக்கா பிடிச்சிட்டு வந்துடுற.
ஓகேடா, பண்ணிடுறேன்.
சீக்கிரம் போயிட்டு வாடா. அண்ணா திருப்பதி அண்ணா, என்னண்ணே பார்க்காம போயிட்டு இருக்கிற?
என்னப்பா? அடடா, கவனிக்கலப்பா. என்னப்பா மணி, இந்த வெட்ட வெயில்ல மணல் மேல உட்காந்து ரெண்டு பேரும் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா நம்மள்ட்ட இந்த மாதிரி சமாளிக்க கூடாதுண்ணே.
நான் எங்கப்பா சமாளிக்கிறேன்? பார்த்தா பார்த்தேன்னு சொல்றேன், பார்க்கலன்னா இல்லைன்னு சொல்றேன்.
ஆமா, நம்ம தேங்காய் தோப்புல குத்தகை எடுத்த பணம் என்னாச்சு?
ஏன்பா இப்படி அவசரப்படுற? தராம ஓடிடுவோமா என்ன? இல்ல நீ தான் உன் தென்னை மரத்துல ஏற விட்டுருவியா என்ன?
அது அந்த பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும்.
அட, இன்னைக்கு நீ பணம் கேட்கலனாலும் நான் இன்னைக்கு பணம் தரதா தான் முடிவு பண்ணியிருந்தேன்.
இந்தா,
மடியிலே கட்டி கொண்டு வந்துட்டீங்களா?
இதுல பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கு. அன்னைக்கு உங்க அப்பா ஐயாயிரம் ரூபா வாங்கியிருக்காரு.
சரி சரிண்ணா.
புத்தக பணம் மொத்தம் இருபதனாயிரம் ரூபாய். சரியா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோப்பா.
ஏண்ணே நம்ம என்ன என்னைக்கு நேத்தா பழகிட்டு இருக்கோம்? அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. எங்க அப்பா பணம் என்கிட்ட எவ்வளவு கொடுத்தேன்னு கேட்டாருன்னா பத்தாயிரம் தான் கொடுத்தேன்னு சொல்லணும்.
என்னப்பா நான் பதினஞ்சாயிரம் கொடுத்தேன், நீ பத்தாயிரம் கொடுத்தேன்னு சொல்ல சொல்ற?
ஐயோ திருப்பதி அண்ணா, நம்ம கணக்கு சரியா போச்சுண்ணே. நீங்க பணம் தர வேண்டிய பாக்கியே இல்ல. நீங்க தேங்காயை தாராளமா வெட்டிக்கலானே. எங்க அப்பா அதை பத்தி என்கிட்ட கேட்டாருன்னா நான் சமாளிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுண்ணே.
என்னமோ செய்ப்பா.
அண்ணே மறந்துடாதீங்க, பத்தாயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுத்ததா சொல்லணும் நீங்க.
சரிப்பா, அப்படியே சொல்லிடுறேன்ப்பா. வரட்டுமா?
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே. டேய், இந்த பணத்துல ஐயாயிரம் ரூபாய் எனக்கு, மீதி பத்தாயிரம் தான் எங்க அப்பனுக்கு.
கவிதா,
சித்தி, சித்தப்பா வாங்க. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
சரி, என்னம்மா நீ போய் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க?
அது ஆ அம்மா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி குனிஞ்சு நிமிந்து வீட்டையெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணி வேலை செஞ்சா எனக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லிட்டு அதான் பெருக்கிட்டு இருக்கேன் சித்தி.
இங்க பாருமா, நீ மாசமா இருக்க, நீ தான் இதெல்லாம் செய்யணுமா?
இதுல என்ன இருக்கு, நம்ம வீட்டு வேலை நாம தானே செய்யணும், வேற யார் செய்வா? அதை விடுங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஐயோ நான் உங்களை நிக்க வச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்கேன், உள்ள வாங்க. வாங்க சித்தப்பா, வாங்க வாங்க சித்தி. எப்படி இருக்கீங்க?
ஏம்மா கவிதா, உனக்கு இது எத்தனாவது மாசமா?
இது அஞ்சாவது மாசம். வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா, வாங்க உட்காருங்க.
ஆ ஆ என்னம்மா வீட்டில் ஒத்தரையுமே காணோம், எல்லாரும் எங்கே போயிட்டாங்க?
அது வயல்ல நடவு நடுறாங்க இல்லையா, அதனால அங்க போயிருக்காங்க.
ஆ
இப்ப வர நேரம் தான் வந்துருவாங்க, நீங்க உட்காருங்க சித்தி.
ஓ
கவிதா, நீயும் உட்காருமா. என்ன புள்ளதாச்சி பொண்ணு இப்படி அழைச்சி போயிருக்க, ஒழுங்கா சாப்பிடறதே இல்லையா?
ஐயோ உங்க கண்ணுக்கு தான் நான் அப்படி தெரியறேன், நான் எப்பவும் போலதான் இருக்கேன் சித்தி. சரி, வீட்ல அண்ணா, சாந்தி, தங்கச்சி எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
என்ன ஆண்டாளு, நம்ம வீட்டுக்கு ஏதோ விருந்தாளி வந்திருக்க மாதிரி தெரியுது.
நம்ம வீட்டுக்கு யாருங்க வந்திருக்க போறா?
இத்து போன செருப்பா வேற இருக்கு. செருப்பை பக்கத்தில் போட, தள்ளி போடு. வா.
இவருக்கு வேற வேலையே இல்ல.
டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணிக்கலையா?
இல்ல சித்தி.
விடுமா, நீ கல்யாணத்துக்கு வரல, மெட்ராஸ்ல வந்து செக்கப் பண்ணிக்கோ.
ஆமாம்மா.
வாங்க அண்ணே, வாங்க அண்ணி.
வாம்மா.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
உட்காருமா.
ஆ உட்காருமா உட்காருமா உட்காருமா. ஆ என்ன மச்சான், இப்பதான் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரிஞ்சுதா உங்களுக்கு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாயாண்டி, மெஸ்ஸில் வேலை ரொம்ப ஜாஸ்தி, அடிக்கடி ஊரை விட்டு வெளியே வர முடியறதில்ல.
ஆ
அதான். ஆமாம், எங்கே என் மருமகனை காணோம்?
அவனா பக்கத்தில் ஒரு வேலையை அனுப்பிச்சிருக்கேன், இப்போ வந்துடுவான் இப்போ. ஆனா மச்சான், உங்களுக்கு அந்த நம்மட்டு சிரிப்பு மட்டும் போகவே மாட்டேங்குதே. ஏ அம்மா கவிதா, சித்தி சித்தப்பாக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தியா? கொடுத்துருக்க மாட்டியா? என்ன பொண்ணுமா நீ? போமா, போய் சூடா ஏதாவது காப்பி டீ போட்டு கொடு போ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இருக்கட்டுமா கவிதா.
அதெல்லாம் ஃபார்மாலிட்டிக்கு அப்படிதான் சொல்லுவாரு, போட்டு கொடுத்தா குடிப்பாரு போ.
ம்.
ஆ அப்புறம் அப்புறம் மச்சான், இந்த ஊரே வேண்டான்னு இருக்கிற சொத்து பத்தியெல்லாம் வித்துட்டு மெட்ராஸில் போய் செட்டில் ஆயிட்டீங்க.
அப்படி இல்லை மாயாண்டி, நான் மெட்ராஸில் இருந்துக்கிட்டு கிராமத்தில் சொத்துக்களை வச்சுக்கிட்டு இருந்தா யாரால் அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது? அதுவும் இல்லாமல் பசங்க படிப்புக்காக நிறைய பணம் தேவைப்பட்டது, அதான் சொத்துக்களை எல்லாம் விற்றுட்டேன்.
அதுவும் சரிதான். உங்களுக்கு என்ன, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்தை பிரிச்சீங்க, உங்க சொத்தையெல்லாம் வித்துட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி உங்க அண்ணன்கிட்ட சொல்லி நம்ம கவிதா சொத்தையும் பிரிச்சு கொடுத்துடலாம்ல?
அது எதுக்காகனா பின்னாடி எந்த வில்லங்கமும் வந்துடக்கூடாது இல்லைன்னு, அதுக்காக தான்.
அதை பற்றியெல்லாம் யாரும் எந்த கவலையும் பட வேண்டாம். அதெல்லாம் அண்ணன் யார் யாருக்கு எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிடுவார். சரி சரி, நான் பாட்டுக்கு வந்த விஷயத்தை விட்டுட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கேனே. சாந்திக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், அதுக்கு பத்திரிகை கொடுக்கறதுக்காக தான் வந்தேன். லக்ஷ்மி, அவசியம் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து சேர்ந்துடணும்.
ஆ அதனால என்ன மச்சான், கண்டிப்பா வந்துருவான். சம்மந்தி வீட்டு கல்யாணம் வராம இருந்தா எப்படி? ஆ உட்காருங்க.
சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் அதை வந்துடுறேன்.
பத்திரிக்கை சிம்பிளா தான் இருக்கு, ஆனா மாப்பிள்ளை பெரிய இடம் போல இருக்க.
கவிதா,
ஆ சித்தி,
நான் வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேம்மா. உன் சித்தப்பா இருந்ததுனால கேட்கல.
என்ன சித்தி?
உன் முகத்துல களையே இல்லையேம்மா. நீ சந்தோஷமா இருக்கியா இல்லையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, நான் சந்தோஷமா தான் இருக்கேன் சித்தி. இங்க எனக்கு என்ன குறை இருக்க போகுது? நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
நல்லா பேச கத்துக்கிட்ட கவிதா.
என்னம்மா இது? காப்பு காய்ச்சி கிடக்கு.
ஐயோ, அதெல்லாம் சரியாயிடும் சித்தி.
புரியலையேடி. அழாத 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 கவிதா.
என்ன மச்சான், சோஃபாலாம் மெட்லா இருக்கேன்னு பாக்குறீங்களா? எல்லாம் மெட்ராஸ்ல வாங்கினதுதான். அங்க மட்டும் தான் இருக்குமா? நம்ம நினைச்சோம்னா மெட்ராஸே இங்க கொண்டு வந்துருவோம்ல. <laughs> எப்படி தெரியும்ல இந்த மாயாண்டிய பத்தி. <laughs> போங்க.
அழாதம்மா, அழாத.
என்ன நீ என் மருமக என்ன சொல்லிட்டு இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, பாத்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் விசாரிச்சிட்டு இருக்கேன்.
புடிச்சாலும் புடிச்சீங்க, பெரிய புளியங்கொம்பா புடிச்சிருக்கீங்களே. பையன் படிப்பு கிடிப்பெல்லாம் பார்த்தா வரதட்சணை நிறைய கேட்டிருப்பான் போல தெரியுதே.
சரி சரி, அவ காஃபி போட்டு கொண்டு வருவா, நீங்க வாங்க.
உங்களுக்கு என்ன சொத்தை தான் பிரிச்சு வாங்கிட்டீங்களே. நீங்க செய்யலாம் மச்சான், எவ்வளவு வேணாலும் செய்யலாம்.
காஃபி போட்டு கொண்டுட்டு வா.
ம்,
இந்தாம்மா இந்த பத்திரிக்கை உள்ள வை.
என்ன செல்வம், இன்னுமா பால் கறக்குற?
கடைசி மாடுண்ணே.
சீக்கிரமா கொண்டு போய் பண்ணையில கொடுத்துட்டு வா, டவுனுக்கு போற வேலை இருக்கு.
சரிண்ணே.
குடுமா சித்தப்பா குடுமா, முதல்ல குடு குடு குடு.
இந்தாங்க சித்தி.
காப்பி சூடா இருக்கா மச்சான்?
ம். அடடே, வாங்க மாப்பிள்ள வாங்க. எங்க நான் புறப்படுறதுக்குள்ள நீங்க வராம போயிடுவீங்களோ, உங்க பார்க்காமே நான் புறப்பட்டுவணும்னு நினைச்சேன். நல்ல வேலை, நல்ல நேரத்தில் வந்து சேர்ந்துட்டீங்க. சாந்திக்கு கல்யாணம், பத்திரிகை கொடுக்கறதுக்காக வந்தேன். கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து சேர்ந்துடணும்.
மச்சான் நாங்க வர்றோமோ இல்லையோ, உங்க பொண்ணும் உங்க மருமகளும் கண்டிப்பா வருவாங்க, கவலையே படாதீங்க.
பரவாயில்லையே, எங்களெல்லாம் மறக்காம வீட்டு வரைக்கும் வந்திருக்கீங்க.
டேய், நம்மள மறக்காம அவரு இங்க வரல, அவரு அவரு அண்ணன் வீட்டுக்கு பத்திரிகை கொடுக்க வந்திருக்காரு. பக்கத்துலேயே நம்ம வீடு, அப்படியே வந்து கடாசிட்டு போலான்னு வந்திருக்காரு. நீ என்னமோ பெருசா பேசிட்டு இருக்கிற.
இத்தனை வருஷம் ஐயா அந்த இடக்கு பேச்சு உன்னை விட்டு போகல மாயாண்டி.
அது நம்ம ரத்தத்துல ஊர்னது.
ஆமா மாமா, அப்பாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
என்னடா இன்னைக்கு அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு, நாளைக்கு மெட்ராஸுக்கு போனோம்னா நம்ம அவர் வீட்டுக்கு போக போறோம். அதான மச்சான்?
ஆண்டாளு, கல்யாணத்துக்கு நாலு நாள் முன்னாலேயே எல்லாரும் வந்து சேர்ந்துடணும், புரியுதா?
என்னென்ன இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா? இது நம்ம வீட்டு கல்யாணம் என்ன, நாங்க எல்லாம் வந்து சேர்ந்துருவோம்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
என்ன மச்சான், என்ன அதுக்குள்ள என்ன அவசரம்? இருங்க, இருந்து பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் போலாம்.
இல்ல
மச்சான், மெட்ராஸ்ல அந்த பிராய்லர் கோழி தின்னு நாக்கே செத்து போயிருக்கோம். நம்ம வீட்டுல நாட்டுக்கோழி நல்ல ரெண்டு வெட்டை கோழி அடிக்க சொல்றேன், சாப்பிட்டு நல்லா தெம்பா போங்க.
இல்ல மாயாண்டி, மெட்ராஸ்ல நிறைய வேலை இருக்கு. நான் போட்டது போட்டபடி அப்படியே வந்திருக்கேன். நான் இன்னைக்கே ஊருக்கு போயாகணும்.
சரி, இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? சொன்னா என்ன நிக்கவா போறீங்க? போயிட்டு வாங்க.
லட்சுமி, புறப்படலாமா?
இருங்க கவிதா, வரேம்மா.
ம்
கவிதாவை பத்திரமா பாத்துக்கோங்க.
ம்
வரேம்மா,
ம்
வரேம்மா கவிதா.
போயிட்டு வரேங்க.
ஆ
ம்,
வரேம்மா.
வாங்க அண்ணே.
போயிட்டு வாங்க சித்தி.
வரேன் மாப்ள.
ஆ வாங்க மாமா.
வரேன்ப்பா.